என் பேர் பானுமதி. எனக்கு 73 இயர்ஸ் ஆகுது. நான் மாங்காட்டில் இருக்கேன். எனக்கு பல்லில் முன்னாடி வச்சுருந்த ஆர்டிஃபிஷியல் பல் தான், அதில் வலி இருந்தது. அப்புறம் என்னுடைய டாக்டர்லாம் இந்த க்ளவுட் டென்டல் வந்து நல்ல ரிவ்யூஸ் எல்லாம் இருக்குது, நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நியரஸ்ட் காட்டுப்பாக்கம் அங்கே கூப்பிட்டுட்டு வந்தாங்க. அங்கே வந்ததுலேருந்து வந்த அன்றைக்கே டாக்டர் ஜார்ஜ் அவர் வந்து எங்களுக்கு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணார். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஸோ நாங்கள் இங்கேயே எங்கள் ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணோம். அப்புறம் இம்ப்ளான்ட் பண்ணிக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அது டாக்டர் சரண்யா இம்ப்ளான்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு, அவங்க எல்லா இதையும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதுவும் எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஸோ நாங்கள் அந்த அவங்க சொன்ன பிரகாரமே ட்ரீட்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணி இப்போ இம்ப்ளான்ட் வச்சு எனக்கு பல்லும் வச்சு எல்லாமே எனக்கு ரொம்ப திருப்தியாக எல்லாம் நடந்திருக்கு. இந்த ஹாஸ்பிட்டலும் ரொம்ப நீட்டாக ஹைஜீனிக்காக நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற ஸ்டாஃப் எல்லாருமே ரொம்ப நல்லபடியாக வர்ற பேஷண்ட்ஸை கவனிச்சுக்கிறாங்க. So doctor Tinu George and doctor Saranya இவங்களோட சர்வீசஸ் எல்லாம் ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக ரொம்ப இதுவாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது. முதல்ல எங்களை மாதிரி ஏஜ்டு பீப்புளுக்கு இது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. பயமே இல்லை, நல்லா தைரியமாக செஞ்சுக்கலாம்.